ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இவ்வளோ நாளாக கோழிகளை பற்றி எந்த வீடியோவுமே போடவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவ்வளோவா கோழிகள் தாய் கோழிகள் எதுவுமே வச்சுக்கல. வெறும் நம்ம வாங்கிட்டு வந்த குஞ்சுகள், அதுக்கப்புறம் நம்ம கோழியோட குஞ்சுகள் மட்டும்தான் வச்சுருந்தோம். நான் வந்து எப்பவுமே இந்த வெங்காயத்தோல், அதுக்கப்புறம் மிளகா அதெல்லாம் வந்து கொண்டு வந்து போடுவேன் வச்சுருந்தேன். அதுக்காக என்கிட்ட வந்து பழகிட்டு நான் கேட்டை விட்டு கீழே இறங்கினேன் அப்படின்னாவே எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஓடி வந்துடும் என்னை என்கிட்ட. அதுக்கப்புறம் பெரிய சேவல் மட்டும்தான் ஒன்றே ஒன்று இருந்துச்சு. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. இப்போதைக்கு இந்த ஒரு தாய்க்கோழி மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இந்த ஒரு கோழி மட்டும்தான் பழைய கோழி நம்மக்கிட்ட இருக்குது. அது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு குஞ்சு பறிச்சிருக்குது. மற்ற கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம கோழியோட டஸ்ட் வந்து ஆட்டுக்கு சேராது அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிட்ருக்குறோம். இப்போதைக்கு ஒரு முப்பது கோழிக்கு பக்கமாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டோம். முட்டை விடுற பக்குவத்தில் இருக்கிற வெடை கோழிகளை மட்டும் வந்து கறிக்காக, ஏன்னா இனி புரட்டாசி வரப்போகுது இல்லைங்களா, இந்த வாரத்தோடு முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு முட்டை விடுற பக்குவத்தில் இருக்கிற கோழிகள் எல்லாமே வந்து கொடுத்தாச்சுங்க. இன்னுமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது. கோழியை சுத்தமாக விடலாமா இல்லை வேணாமா, கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு தாய்க்கோழி வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே பார்த்திங்கன்னா ஆடு விட கோழி கொஞ்சம் பெட்டர் தானோ அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ தோணிக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து நம்ம யாரையும் நம்பி இல்லை, நம்மளே வளர்த்தலாம், நம்மளே சேல் பண்ணிடலாம், இங்கேயே வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ரேட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற ரேட்டுக்கு அவங்க எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. இப்போதைக்கு கோழிகளுடைய விலை, நாட்டுக்கோழி நம்ம வெளியில் விட்டு வளர்த்துறோம் அந்த மாதிரி கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா கோழி கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், சேவலோட கறி பார்த்திங்கன்னா அறநூறுரூவா வரைக்குமே பிடிச்சிட்டு போகிறாங்க. அதுவே வளர்ப்பு கோழி பார்த்திங்கன்னா அறநூறு வரைக்கும் பிடிக்கிறாங்க. கோழி சேவல் இது எதுவுமே பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு அப்படிங்கும்போது அறநூறுவாய்க்கு போகுது நம்ம ஏரியாவில். சின்ன தம்பி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். அவன் வந்து இந்த கோழியும் அந்த சேவலும் பார்த்திங்கன்னா விதிப்பு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனையும் விதிப்பு விதிப்பு அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு கொஞ்சிட்ருக்கிறான் இப்போ மறுபடியுமேவே. உங்களோட ஏரியாலெல்லாம் கோழியோட கறி ரேட்டும் அதுக்கப்புறம் சேவலும் என்ன ரேட்டுக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம கோழி வளர்த்துறது வந்து கொஞ்சம் ஈஸியானதாக இருக்குமா, இல்லை ஆடு வளர்த்துறது வந்து ஈஸியானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காரணம் வந்து நோய் மேலாண்மை வந்து இதை விட கோழிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒவ்வொன்றையுமே பிடிச்சி செய்கிற மாதிரி இருக்கும். உருப்படிகள் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக கொஞ்சம் எல்லாமே நைட் டைமில் செய்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் ரிஸ்கே. இப்போ நம்ம இன்னொரு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து சேல் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தீவனம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த அன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு எந்திரிக்கவே முடியாமல் நான் பக்கத்தில் போய் கூட்டியுமே பார்த்திங்கன்னா எந்திரிக்க முடியாமல் அப்படியே ஜாலியாக ஜ படுத்துட்ருக்குறானுங்க எல்லாருமே.
கணக்குப்படி பார்த்தா இந்த செப்டம்பர் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இன்னொரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமாவே நம்ம வந்து குட்டியை கொடுக்க வேண்டியதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப தலைகீழாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறது செட் ஆகாது. அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்கும்போது அதையும் முடிச்சுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு திருப்பி எக்ஸ்ட்ராவாக ஒரு பதினஞ்சு நாள் வந்து வேஸ்ட் ஆகுது. தீவனம் போட்டுட்டு மேலே வந்து அந்த கயிறு லாக் பண்ணாமல் விட்டுட்டோம். சின்ன கேப் இருந்தோடனையும் ஆல்ரெடி வந்து பழகின பழக்கத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படி தான் ஒரு அஞ்சாறு குட்டி வெளியில் வந்துருச்சு. நம்ம நம்பி விட்டுட்டு போகிறக்கும் இல்லை. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மட்டும் வெளியில் போய் நின்றுட்டு இருந்துச்சு. என்னை பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா அப்புறம் விரட்டினோடனே உள்ளே ஓடி வந்துடுச்சு. இன்னொரு முப்பது நாளில் விற்க போகிற குட்டிக்கு நம்ம இப்போதைக்கு தீவனம் எந்த அளவில் கொடுக்குறோம், என்னென்ன தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க.